Hello everyone, welcome back to my channel. போன வீடியோவில் சொன்ன மாதிரியே இன்றைக்கி நம்ம நண்டு சூப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதோட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ 3 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் add பண்ணேன். இதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்ச சின்ன வெங்காயத்தை நம்ம 10 ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் அப்படியே கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி இடித்து ஆட் பண்ணிக்கிறேன். இடித்து ஆட் பண்ணால் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதனால தான் நம்ம இடித்து ஆட் பண்ணுறோம். இதுக்கப்புறமா நம்ம ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும் இந்த சின்ன வெங்காயத்தை. இதுக்கப்புறமா பூண்டு, நம்ம பூண்டையும் இடித்து நல்லா சேர்த்துக்கிறேன். நான் பூண்டு வந்து ஒரு 10 பூண்டு எடுத்து இடித்து ஆட் பண்ணுறேன். இதுக்கப்புறமா இஞ்சி ஒரு இன்ச் அளவு நம்ம அதுவும் இடித்து நம்ம சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா 1 சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எல்லாமே இடித்து எதுக்கு ஆட் பண்ணுறோம்னா நம்மளுக்கு ஃப்ளேவர் எல்லாமே நம்மளுக்கு அப்படியே நிற்கும். நீங்கள் அதுவே பேஸ்ட் அடித்து போட்டிங்கன்னா நம்மளுக்கு உங்களுக்கு அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது. நீங்கள் இப்படியே ஆட் பண்ணிங்கன்னா அதோட பாயில் ஆகிறப்ப அதோட தன்மை ரசம் அதுலேருந்து ரசம் நல்லா இறங்கும். இந்த இஞ்சி பூண்டு ஒரு காரம் எல்லாமே நல்லா சூப்பில் மிக்ஸ் ஆகும். அதனால தான் நம்ம இடித்து ஆட் பண்ணிக்கிறோம். இந்த நண்டு சூப்பு இந்த ரைனி சீசனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். யாராவது சளி, இரும்பல், காய்ச்சல் யாருக்காவது இருந்துச்சுன்னா இது சாப்பிட்டீங்கன்னா உடனே சீக்கிரமாக சரியாகும். நம்ம இப்போ வெங்காயத்தை ரொம்ப ஃப்ரை பண்ணல, ஒரு 50% நம்மளுக்கு வதங்கிச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒரு தக்காளி சாப் பண்ணி வச்ச தக்காளி நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வெங்காயம் ஒரு 10 ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி நம்ம ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளி சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். தக்காளி எதுக்குன்னா நம்மளுக்கு கொஞ்சமாக புளிப்பு கிடைக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சமாக தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறமா தேவையான அளவு சால்ட்டு நான் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு 2 லிட்டர்ஸ் தண்ணி ஆட் பண்ணுறேன். இதுக்கப்புறமா நம்ம தனியாக ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஒரு 3 நண்டு ஆட் பண்ணிக்கிறோம். இது எதுக்குன்னா நம்ம கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணோம்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதனால தான் நம்ம இது போல் நம்ம செய்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன செய்யலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது போல் அதுக்கேற்ற மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த டயத்தில் நம்ம மிளகும் சீரகம், ஒரு மிளகு நான் ஒரு டேபிள் ஸ்பூனு, சீரகம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சேர்த்து ஃப்ரை பண்ணி நான் போட்டு அரைச்சி ஆட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்ச இந்த நண்டு தண்ணி நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். நீங்கள் டைரெக்டாகவும் ஆட் பண்ணி நண்டை டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இது ஃப்ளேவருக்காக தான் நான் இப்படி அரைச்சி நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வேணாம்னா நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஏன்னா நீங்கள் சாப்பிட்றப்ப அது நண்டோட எலும்பெல்லாம் நம்ம சாப்பிட்றப்ப, சூப் சாப்பிட்றப்ப வாயிலுக்குள்ளே போகும், அது நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை ஆட் பண்ணிக்கிறோம். நான் இதில் சில்லி பவுடர் இதெல்லாம் நான் எதுவுமே சேர்க்கலை, தனியாத்தூள் இந்த மாதிரி வெறும் மஞ்சத்தூள் இப்போ ஒரு பிஞ்ச் அளவு நான் சேர்த்து ஒரு 3 நண்டு நான் மறுபடியும் நான் ஆட் பண்ணேன் இந்த சூப்பில். ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஸ்லோ ஃபயரில் நல்லா குக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க.